ஜெய் ஆதிபரா சக்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம். ஆதிலட்சுமி. சுமன சமந்தித சுந்தரி மாரவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகண மண்டித மோட்ச பிரதாயினி மஞ்சுள பாசினி வேதனுதே பங்கஜவாசினி தேவ சுபூஜித சகுணவர்ஷினி சாந்தியுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலக்ஷ்மி சதா பாலய மாம்.
பாலயம் ஆதிலக்ஷ்மி சதா பாலய மாம்.
ஆதிலக்ஷ்மி ஐ கல் கல்மிஷநாசினி காமினி வைதிக ரூபிணி வேதமயே சிரக சமுத்பவ மங்கள ரூபிணி மந்திர நிவாசினி மந்திரனுதே மங்களதாயினி அம்புஜவாசினி தேவகணாதித பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தானியலக்ஷ்மி சதா பாலய மாம்.
தானியலக்ஷ்மி சதா பாலய மாம்.
ஜெய வரவர்தினி வைஷ்ணவி பார்கவி மந்திர ஸ்வரூபிணி மந்திரமயே சுரகண பூஜித சீக்கிர பலப்பிரத ஞான விகாசினி சாஸ்திரனுதே பவபயகாரிணி பாப விமோசினி சாருச்சனாசித பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தைரியலக்ஷ்மி சதா பாலய மாம். தைரியலக்ஷ்மி சதா
தைரியலக்ஷ்மி சதா பாலய மாம்.
ஜெய ஜெய துர்க்க விநாசினி காமினி சர்வபலப்பிரத காத்திரமயே ரதகஜ துரக பதாதி சமாவிருத பரிஜன மண்டித லோகனுதே ஹரிஹர பிரம்ம சுபூஜித சேவித தாப நிவாரணி பாதயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி கஜலக்ஷ்மி ரூபிணி பாலய மாம்.
கஜலக்ஷ்மி ரூபிணி பாலய மாம்.
ஐ ககவாகினி மோகினி சக்ரிணி ராக விவர்த்தினி ஞானமயே குணகணவாரிதி லோககிதைஸ்னி ஸ்வர சப்தபூஷித கானனுதே சகல சுராசுர தேவ முனீஸ்வர மரப வந்தித பாதயுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்தினி சந்தான லக்ஷ்மி சதா பாலய மாம்.
சந்தான லக்ஷ்மி சதா பாலய மாம்.
ஜெய கமலாசனி தத்கனி தாயினி ஞான விகாசினி கானமயே அனுதினமர்ச்சித குங்கும பூஜித வாசித வாத்தியனுதே கனகதரா ஸ்துதி வைபவ வந்தித சங்கர தேசிக மான்ய பதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி விஜயலட்சுமி சதா பாலய மாம்.
விஜயலட்சுமி சதா பாலய மாம்.
பிரணத சுரேஸ்வரி பாரதி பார்கவி தோக விகாசினி ரத்னமயே மணிமய பூஷித கர்ண விபூஷண சாந்த சமாவிருதாஸ்யமுதே நவநிதி சாயினி கலில மகாரிணி அமித பலப்பிரதாஸ்தயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி வித்யாலட்சுமி சதா பாலய மாம்.
வித்யாலட்சுமி சதா பாலய மாம்.
வித்யாலட்சுமி சதா பாலய மாம். திமி திமி தில் திமி தேதிமி திந்திமி துந்து விநாத சுகூர்ணமயே கும கும குங்கும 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 சங்க நிநாத விவாத்தியனுதே வேத புராண விகாச சுபூஜித வைதிக மார்க்க பிரதர்சயுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி தனலட்சுமி ரூபிணி பாலய மாம்.
தன்
தனலட்சுமி ரூபேண பாலய மாம்.
தனலட்சுமி ரூபிணி
தனலட்சுமி ரூபேண பாலய மாம்.
ஜெய் மகாலட்சுமி சதா பாலய மாம்.
மகா கணபதியே நமக, குருவே நமக, கொல்லங்காளியே போற்றி.
போற்றி போற்றி.
இன்றைய இன்றைய தினம் எங்கள் வீட்டு குருவிற்கு எல்லோரும் வந்து கட்டாயம் வந்து செல்லும்படி செல்ல செய்ய வேண்டியது. ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜேஸ்வரியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல வாழ செய்வாள். முல்லை பூ கொண்டு வந்தே எங்கள் மோகனாங்கியை பூஜை செய்தால் இல்லை என்று சொல்லாமலே தனம் அள்ளி அள்ளி தந்திடுவாள். மறுகொழுந்து கொண்டு வந்தே எங்கள் மனோன்மணியை பூஜை செய்தால் திருக்கோலம் கொண்டு அங்கே தினந்தோறும் வந்து நிற்பாள். ஜாதி பூ கொண்டு வந்தே எங்கள் ஸ்வயம் ஜோதி இவளை பூஜை செய்தால் ஓதி உணரா வித்தை எல்லாம் தந்து மேதை என்றே ஆக்கிடுவாள். ரோஜா பூ கொண்டு வந்தே எங்கள் ராஜா தீயை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல வாழ செய்வாள்.
மகிழம்பு கொண்டு வந்தே எங்கள் மாதங்கியை பூஜை செய்தால் மணமாக கன்னியர்க்கு திருமணமும் நடத்தி வைத்திடுவாள். தாழம்பு கொண்டு வந்து எங்கள் தாட்சாயணியை பூஜை செய்தால் வாழா பெண்ணை நாதனுடன் வாழும் படியாய் செய்திடுவாள். பத்திரம் பல கொண்டு வந்து எங்கள் பகவதியை பூஜை செய்தால் இத்தரை மேல் உள்ளவர்க்கே புத்திர பாக்கியம் தந்திடுவாள். தாமரை பூ கொண்டு வந்தே எங்கள் சியாமளியை பூஜை செய்தால் தாமதம் தான் செய்யாமலே அவள் தாலி பிச்சை தந்திடுவாள். மல்லிகை பூ கொண்டு வந்தே எங்கள் மகேஸ்வரியை பூஜை செய்தால் பில்லி சூன்யம் எவல்லெல்லாம் பின்னாலே ஓடச் செய்வாள். செண்பகப்பு கொண்டு வந்து எங்கள் அம்பிகையை பூஜை செய்தால் ஜென்மாந்திர பாவமெல்லாம் தீர்த்து விலக்கி ஓட்டிடுவாள். இருவாட்சி கொண்டு வந்து எங்கள் ஹிரண்மகியை பூஜை செய்தால் மருள் சூழ்ந்த நெஞ்சினிலே ஞான ஒளி வீச செய்திடுவாள். அரளி பூ கொண்டு வந்து எங்கள் அரள கேசியை பூஜை செய்தால் அரளி பூ கொண்டு வந்து எங்கள் அரள கேசியை பூஜை செய்தால் அருள் பூரிந்து ஆதரித்து அனுகிரகமும் செய்திடுவாள். ரோஜா பூ கொண்டு வந்து எங்கள் ராஜாத்தியை பூஜை செய்தால் தேசாதி தேசம் மெச்சும் ஒரு ராஜா போல வாழ செய்வாள். ஒரு ராஜா போல வாழ செய்வாள்.